வணக்கம் இன்று ஞாயிற்றுக்கிழமை அம்பிகையை பாடி கொண்டாடுவோம் அம்பிகையே ஈஸ்வரியே எமைய ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகைவிரட்டும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாறி இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாறி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாறி இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாறி ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எமை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாறி அம்பிகையே ஈஸ்வரியேயமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஏழைகளை ஏற்றதில்லே முத்து மாறி நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்து மாறி ஏழைகளை ஏச்சதில்லே முத்து மாறி நாங்கள் ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்து மாறி வாழவிட்டு வாழுகிறோம் முத்துமாரி இனி வருங்காலம் எங்களுக்கே முத்து மாறி அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராஜன் வாழ்க என்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேணும் கோட்டையேறி அம்பிகையே ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி பாடலை கேட்ட அனைவருக்கும் அம்பிகையின் அருள் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்